வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு சளி இருமலை போக்கக்கூடிய ஒரு அருமையான குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த குழம்பு நம்ம எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். மல்லி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்குங்க. சீரகம் வெந்தயம் அரை அரை ஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, உளுந்து வந்து ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு, புளி வந்து தேவையான அளவுக்கு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு. கடாய் காஞ்சிருச்சுங்க. இப்போ மல்லி சேர்த்துக்கலாம். நல்லா வறுக்கலாம். இந்த குழம்புக்கு இன்னொரு பேர் இருக்குங்க. என்னென்னா பேறுகால குழம்பு இல்லை பத்திய குழம்புன்னு சொல்லுவாங்க. டெலிவரி ஆன பெண்களுக்கு இந்த குழம்பு தாங்க அடிக்கடி வச்சு கொடுப்பாங்க. மிளகு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வறுக்கலாம். பத்திய ரசமும் இந்த குழம்பு தான் அடிக்கடி கொடுப்பாங்க. இப்போ வந்து துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். முதல் வாரம் இந்த மிளகாத்தூள் காரம் ரொம்ப சேர்க்க மாட்டாங்க, மிளகு தான் அதிகமாக சேர்ப்பாங்க. இது நல்லா வறுபட்டும். வறுத்தாச்சுங்க. இப்போ சீரகம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரெண்டையும் ஒன்றா போட்டுடலாம். இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போது உளுந்தம்பருப்பு அந்த மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த குழம்போட ஒரு பொரியல் பண்ணி கொடுப்பாங்க. இந்த குழம்பு அவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்லா வறுபட்டுச்சுங்க. அடுத்து வெங்காயம் பூண்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம்.
அதேமாதிரி
டெலிவரி ஆனவங்களுக்கு எங்கள் அம்மா ஒரு குழம்பு வச்சு கொடுப்பாங்க, பூண்டு குழம்பு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அப்படியே தித்திக்குங்க. அது ஒரு நாள் செஞ்சு காமிக்கிறேங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுக்கலாங்க. வறுபட்டுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். இது ஆறட்டும். இது ஆறின பிறகு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த புளியை வறுக்கலாங்க. பத்தி குழம்பு செய்யும்போது புளி வந்து பச்சையை செய்யக்கூடாதுங்க, வறுத்து தான் சேர்க்கணும். வறுத்துக்கலாம். இப்போ எடுத்துடலாம். இதெல்லாம் ஆறட்டுங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. பெருங்காயம், சீரகம், கடுகு சேர்த்துருக்கோங்க. இது பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போது கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது வதங்கணுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா பொருட்கள், அது நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ அதை அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாங்க. நைஸாக இருக்கணுங்க. இப்போ வெங்காயம் பூண்டு வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு வதக்குங்க.
மசாலா பொருட்களை அரைச்சிட்டாங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சட்னி மாதிரி நைஸாக இருக்கணுங்க. தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கணுங்க. நைஸ் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. அரைச்சோம் இல்லையா, இந்த விழுதையும் கடாயில் சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இதை வந்து வதக்க வதக்க அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க. மசாலா இருக்கும்போது மிக்சிலேருந்து கழுவி எடுத்தோம் இல்லையா, அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் ஊற்றிடுங்க. இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாங்க. கலந்து விடலாம். பாருங்கள், இந்த குழம்பு திக்காக தான் வைக்கணுங்க, தண்ணியை வைக்கக்கூடாது. இந்த அளவு இருக்கணுங்க. இது கொதிக்கணுங்க. இந்த குழம்பு நல்லா திக்காகும் போது அது வாசனையே டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குதுங்க. நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த குழம்பு நம்ம எல்லாருமே சாப்பிட்லாங்க. டெலிவரி ஆனவங்க மட்டும் இல்லைங்க, எல்லாருமே சாப்பிட்லாம். நல்லா கோல்டு நேரத்தில் இந்த குழம்பு வச்சு கொடுங்களேன், அப்படி கோல்டு எல்லாம் கொட்டிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. குழம்புல பச்சை வாசனை போகணும் இல்லையா, மூடி வைக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்ல வாசனை வந்திருக்குங்க. அப்படியே மணக்குது. மிளகு கரத்தோடு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் இதோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. நம்முடைய பேறுகால குழம்பு, மிளகு குழம்பு அல்லது பத்திய குழம்பு எப்படி வேணால் சொல்லலாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக மணக்க மணக்க இருக்குங்க. நல்ல சூடான சாத்தோடு இந்த குழம்பு ஊற்றி அப்படியே நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தொண்டைக்கு இதமாகவும் வாய்க்கு ருசியாகவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த குழம்பு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.